வணக்கம். G3 செய்திகளுடன் இணைந்திருப்பது செல்வி கார்த்திகை ஜோதி. அறுவடை பணியில் இருந்த விவசாயிகளுக்கு ஒரத்தநாடு JCI அமைப்பின் சார்பில் டாக்டர் பிரணேஷ் இன்பராஜ் பாராட்டு. இனி விரிவான செய்திகள். தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறு ஒன்றியம் ஓலத்தேவராயன்பேட்டை கிராமத்தில் பசிப்பிணி போக்க நெற்றி வியர்வை நிலத்தில் சிந்தி இரவு பகலாக உழைக்கும் விவசாயிகளுக்கும் விவசாய கூலி தொழிலாளர்களுக்கும் சம்பா நெல் அறுவடை செய்யும் வயல்வெளிகளில் நேரடியாக சென்று JCI ஒரத்தநாடு தலைவர் டாக்டர் பிரணேஷ் இன்பராஜ் கதராடை அணிவித்து மரியாதை செய்தார். அவரோடு காவேரி டெல்டா விவசாயிகள் சங்க தலைவர் AKR Ravichander, Thiruvaiyaru ஒன்றிய விவசாயிகள் சங்க தலைவர் ஓலத்தேவராயன்பேட்டை அறிவழகன், விவசாயிகள் சங்க பிரதிநிதிகள் தஞ்சை சிவா ஆகியோர் உடன் இருந்தனர். G3 செய்திகளுக்காக மாநில செய்தி பிரிவிலிருந்து மா. மதிவதனன்.
அனைவருக்கும் வணக்கம். இது JCI ஒரத்தநாடு தலைவர் டாக்டர் இரா பிரணேஷன் பொன்ராஜ் பேசுகிறேன். இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா சல்யூட் த சைலண்ட் சோல்ஜர்ஸ் அப்படிங்கிற ஒரு தலைப்புல இன்னைக்கு வந்து விவசாயிக ரொம்ப முக்கியம். ஏன்னா விவசாயி இருந்தாதான் நம்ம வந்து வளர முடியும். ஏன்னா அவங்க தான் நமக்கு வந்து சோறு போடுறவங்க. ஸோ அதனால இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த அறுவடை நேரத்துல இன்னைக்கு வந்து ஓலத்தேவராயன்பேட்டை இந்த இடத்துல வந்து நாங்க AKR சாரோட வந்து விவசாயம் பண்ற இடத்துலயே நேரடியா வந்து ஆனர் பண்ணிருக்கோம். நீங்க ஒரு ரெண்டு வார்த்தை.
மேட்டூர் அணை மூடிய நிலையில அடி வயிற்றில் எரிகிற அக்கினி தீ பசி, இந்த பசி போக்க உழைக்கிற விவசாயிகள், நெற்றி வேர்வை நிலத்தில் சிந்த உழைக்கிற விவசாயிகளுக்கு, அந்த விவசாய கூலி தொழிலாளர்களுக்கு JCI ஒரத்தநாடு தலைவர் பிரணேஷ் இன்ஃபன்ராஜ் அவர்கள் கதராடை அணிவித்து வாழ்த்திருக்கிறார்கள். இது தஞ்சை மாவட்டம் ஓலத்தேவராயன்பேட்டை என்ற கிராமம். இதில் உள்ள விவசாயிகள் சங்கத்தோட திருவையாறு ஒன்றிய தலைவர் இரா அறிவழகன் அவர்கள் இருக்கிறார்கள். இந்த களப்பணியில அறுவடை நடந்து கொண்டிருக்கும் போதே அவர்கள் நெற்றி நிலத்தை சிந்த உழைக்கிறார்கள். அந்த வேர்வை துடைக்கிறதுக்கு ஒரு கதராடை அணிவித்திருக்கிறார்கள். அரசு தொடர்ந்து விவசாயிகளையும் விவசாய தொழிலாளர்கள் கைவிட்டிருக்கிற நிலையில இது போன்ற தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள், JCI போன்ற நிறுவனங்கள் அவர்களை வணங்குவதும் வாழ்த்துவதும் வரவேற்கத்தக்கது.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G3 online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.